அவர் எனக்கு தெரியும். எங்க அண்ணன் எஸ்எஸ்பியா இருக்கும்போது சந்திரசேகர் அவர், அவர் வீட்டில் அவர் அவர் கீழே அவர் பணி செய்யும்போது பல முறை பார்த்துருக்கேன். இதே பல தடவை இந்த இதிலப்ப எங்க வீட்டுக்கு பாதுகாப்பு நின்னவர் தானே. அப்ப எல்லாரோட நல்லா பேசுறவர் தான் அவர். திடீர்னு அவருக்கு ஏதோ ஒரு ஆவேசம் வந்து அவர் ஏதோ இயங்குறாரு. அவங்க அப்பா இறந்ததுக்கு அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ராஜீவ்காந்தி இறந்ததுல உங்களுக்கு இவ்வளவு வழி இருக்குன்னா, ராஜீவ்காந்தியால நாங்க ரெண்டாயிரம் இருபதுல இருபதனாயிரம் பேர் இரு முப்பதனாயிரம் பேர் இறந்துருக்கோம். அதையெல்லாம் யாருக்குமே உங்களுக்கு தெரியுமா தெரியாது? அதுக்கு நீங்க பழி வாங்குறீங்களா? அதையெல்லாம் பேசுங்க, எல்லாத்தையும் பேசுங்க. தர்மம்னா நியாயம்னா உண்மைனா எல்லாத்தையும் பேசணும். ஒரு நாட்டின் படையை அனுப்பி பாதுகாக்க போறேன்னு சொல்லிட்டு என் மக்களை கொன்னு குவிச்ச கொடிய படையை அனுப்பிய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா ராஜீவ்காந்தி அவர்கள். நீங்க பேச யார் இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஒரு மகன் நான் இருக்கேன். என்னை சுத்தி பல லட்சக்கணக்கான படை இருக்கு. சும்மா இதெல்லாம் நாங்க வந்து விட்டு அப்படி சின்ன பையில நினைக்காதீங்க. அதிகபட்சம் நீ என்ன பண்ணிடுவ என்னைய? என்னை வளர்த்த தலைவன் எப்படிமா சாக துணிஞ்சிரு, எல்லாம் சாதாரணமாயிரும் சொல்லி தான் அனுப்பியிருக்காப்ல. அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது. அதிகபட்சம் நீ என்னை ஜெயில போடலாம், போடு. உங்க அப்பா போட்டவர் தானேங்க, போட்டவர் தானே. ஓராண்டுக்கு மேல போட்டார், தொடர்ச்சியா போட்டார். பயந்த மாதிரி தெரியுதா? சொல்லு, பயந்த மாதிரி தெரியுதா? இல்ல பயப்படுற மாதிரி தெரியுதா? வழக்கு அது என்ன நான் பார்க்காத வழக்கா? தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் தலைவர்களே அதிக வழக்கு வாங்கின ஒரு மகன் நான் தான். எனக்கு முன்னாடி அண்ணன் நக்கீரன் கோபால் இருந்தாரு. அவர் அரசியல்ல இல்லை. இப்ப அவரை நான் முந்தி போயிட்டேன். அவர் இருநூறு வச்சிருந்தாரு, இப்ப நான் இருநூத்தி முப்பதுக்கு மேல போயிட்டேன். நீங்க பெரியார பேசிட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு கொண்டு வரீங்க. நான் கேட்கறதுக்கு தான் நீங்க பதில் சொல்றோம். மொழி பொறியியருடைய தினத்தை நீங்க கொண்டாடுறீங்களா இல்லையா? இப்ப புதுசா வீர வணக்கம் வீர வணக்கம்லாம் சொன்னீங்களா இல்லையா? மொழி பொறியியல் இந்த இந்தி மொழி திணிப்பினால் என்னுயிரும் தமிழ் மொழி இறந்து விடுமோ என்று போராடிய போராடி உயிர் நீத்த வீர மறவர்களுக்கு வணக்கம் செலுத்துறீங்க. அதை நான் வரவேற்கிறேன். ஆனா இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல ஈடுபட்ட போராட்டக்காரர்களை எல்லாம் இந்த சு துப்பாக்கி எதுக்கு வச்சிருக்கு போலீஸ்? சுட்டு கொல்லுங்க, நாலு காலி பயல்களை சுட்டு கொன்னீங்கன்னா கலவரம் அடங்கிரும்னு சொன்ன பெருமகன் யாரு? ஐயா பெரியார். முத முதல்ல தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்த மகாத்மா யாரு? தம்பி அண்ணனை கேட்டு சொல்லு, அது பெரியார். இப்போ நீங்க ஒண்ணு இவரை தலைவரா வச்சுக்கிறீங்க, போராடி சத்த எங்களை மொழியை காக்க எங்களுக்கு ஒரு வணக்கம் செஞ்சுக்கிறீங்க. இதுதான் அற்ப ஓட்டுக்காக வாக்குக்காக போடுற கேவலமான நாடகங்கிற. ஒண்ணு இங்க நில்லு, ஒண்ணு இல்லைன்னா இங்க நில்லு.
கேட்கறதுக்கு பதில் இருக்கா? ஏதாவது இருக்கணும்ல. நீங்க மொழி அழிந்தால் இனம் இனம் அழிந்துருங்க. மொழி அழிந்தால் அப்புறம் கலை, இலக்கியம், பண்பாடு, அடையாளம்லாம். இனம் அழிஞ்சிட்டா அதுக்கப்புறம் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? மொழி அழிந்தால் கலை, இலக்கியம், பண்பாடு, அடையாளம் எல்லாம் அழிஞ்சிரும். அழிந்தால் இனம் அழிஞ்சிரும். அதான் கடைசி. அப்ப அந்த இனம் அழிஞ்சிரும் தெரியும்ல. இந்த மொழி சனியன், இதை விட்டு ஒழியுங்கள் அப்படின்னு சொன்னா அதை ஏற்கிறீங்களா எதுக்கிறீங்களா? நீங்க தான் சொல்றீங்க மொழி அழிஞ்சா இனம் அழிஞ்சிரும்டா, எதுவுமே இருக்காதுடான்னு. அந்த மொழியை அழிங்கன்னா இன அழிப்பு தானே அது. அதை சொன்னவரை தலைவராக இருக்கிற நீங்கள் எப்படி எப்படி அப்புறம் தமிழ் மொழி வாழ்க, தமிழ் மொழி அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒண்ணு, இது உண்மையா? இல்ல அழிக்க சொன்னவரை தலைவராக இருக்கிறது உண்மையா? இத கேள்வி கேட்டா இதுக்கு விளக்கம் தான் சொல்லணும். ஆ இழிவா பேசிட்டாரு போடுறா வழக்குன்னு போட்டா அதுக்கெல்லாம் பயப்படுறாளா நீ? நானு
சார், இன்று ஆஜராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
சார் இன்னைக்கு மாலை நீங்க ஆஜராகிறதா?
நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க? ஆஜரா சரியில்ல.
ஒரு தகவல் வெளியாகி
காலையில ஆறு மணி, காலையில ஆறு மணிக்கு
இன்னைக்கு இன்னைக்கு மாலை மாலை ஆறு மணிக்கு ஆஜராகிறதா?
மாலை மாலை
எனக்கு வசதியான நேரத்துலதான் நான் ஆஜராக முடியும்.
இல்ல ஆறு மணி
எட்டாம் தேதி வரைக்கும் எனக்கு வேலை இருக்கு. எட்டாம் தேதி ரெண்டாம் தேதி போராட்டம். இப்ப நாளைக்கு போய் இருந்து நாளைக்கு கிளம்புனாதான் நான் ரெண்டாம் தேதி தென்காசியில போராட்டம். அப்ப திருப்பி ஒவ்வொரு இதுவும் நான் குறிச்சிட்டேன், சோறுட்டிலாம் ஒட்டிட்டோம். அதுல பின்னடைய முடியாது. ஏன்னா ரொம்ப காவல்துறை விரும்பினா வேணா போய் நேர் நின்று அதையே தான் சொல்லணும். அப்ப அந்த காலத்துல என்ன நடந்ததுன்னா அப்படின்னா அதே கதை தான் சொல்லணும்.
சார் இன்னைக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்காப்பா?
வாய்ப்பு இல்ல.
போவேன், போய் இறங்கி முடிவெடுப்ப போவேன். இது ரொம்ப ஆர்வப்படுறாங்கல்ல.
சார் நம்ம காவல் நிலையம் காவல் நிலையம் போறோம்.
அது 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 ஆமா, அவங்க என்னை அவ்வளவு மதிப்பு இல்லை. அந்த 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 பொம்பளை கொடுத்த மரியாதை நமக்கு இல்லை நாட்டுல. ஏன்னா இது தேடி போய் வீட்டுல போய் அம்மா தாயே அப்படின்னு கேட்பாங்க. நம்ம நம்ம அப்படி இல்லை, இல்லை அப்படி இல்லை. அதனால நம்மளை காவல் நிலையத்துக்கு வர சொல்லிதான் விசாரிப்பாங்க. போவேன், போய் எப்படி நம்ம போய் இறங்க எப்படி ஆறு ஆறரை ஆயிரம் ஆறு மணியை போல போவேன், உறுதியா போவேன்.
ஓகே, இன்னொன்னு உங்க மீது பாலியல் குற்றச்சாட்டு வச்சு அந்த நடிகை வந்து உங்களை நேருக்கு நேர் சந்திக்க தயார் அவங்க
அதை தான் நானும் கூப்பிடுறேன், வர சொல்லுங்க அப்படின்னா அவங்கள வர சொல்லிட்டு என்னை கூப்பிடணும். அவங்கள வர சொல்லிட்டுல கூப்பிடணும்.
சார், இப்ப ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட உங்க ஆட்கள் சந்திச்சதா அந்த அவங்க நேற்று சொல்லியிருக்காங்க.
எங்க ஆளுக்கு சந்திக்கணும் இல்லை, சந்திக்க வாங்கன்னு அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அவங்க தொடர்புக்கே வரல.
குறிப்பா.